ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருவெற்றியூர் கிளை சங்கம் சார்பாக 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலையில் ஞானியர்களை பூஜித்து குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் தெய்வத்திரு மதி வசந்தி கோதண்டராமன் இவர்களுடைய 3ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய சகோதரர் திரு சந்திரசேகர் அவர்களால் வழங்கப்பட்டது. புரசைவாக்கம் தெய்வத்திருமதி வசந்தி கோதண்டராமன் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையவும் முருகனுடைய காலடியில் இளைப்பாறவும் வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.